ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம்.
நீயும் போய் அந்த
வாரணிந்த கொங்கையாச்சி மாதவா உன் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழனாரும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவார் தாமே. வாரணிந்த கொங்கையாச்சி மாதவா உன் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் திகழனாரும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவார் தாமே. வாரணிந்த கொங்கையாச்சி சாதாரண மார்பு கச்சை அணிந்த யசோதை. மாதவா உன் என்ன மாற்றம், மாதவனே தாய்ப்பால் அருந்து என்று சொன்ன அந்த படியை, அந்த நிகழ்ச்சியை, கரெக்டாக அந்த ஆற்றை, அந்த வழியை நீரணிந்த குவளை வாசம், நீர்நிலைகள் நிறைந்திருக்கிறது, அதில் குவளை மலர்கள் இருக்கிறது, அதிலிருந்து வாசனை வருது, அதான் அர்த்தம் நீரணிந்த குவளை வாசம் நிகழனார் வில்லிபுத்தூர். எப்பொழுதும் அந்த வாசம் வீசி வீசிக்கொண்டே இருக்கும் வில்லிபுத்தூரை சேர்ந்த பாரணிந்த தொல்புகழான், இந்த உலகம் முழுவதும் அறிந்த பழமையான புகழை உடைய பட்டர்பிரான் பாடல் வல்லார். பெரியாழ்வாரான பெரியாழ்வாரால் அருளி செய்யப்பட்ட இந்த பாசுரங்களை வல்லார், வல்லவர்கள். திருப்பி வல்லாருக்கு அர்த்தம் முன்ன மாதிரி தான், அதே ஞாபகம் கொண்டு வந்துக்கோங்க. சீரணிந்த செங்கண்மால் மேல், சீரணிந்தன செ செம்மை நிறைந்த, செம்மையே தன்னுடைய சுபாவமாக கொண்ட செங்கண்மால் திருமால் மேல் சென்ற சிந்தை பெறுவார் தாமே. பெருமாள் மேல் சென்ற சிந்தையை பெறுவார்கள் இந்த பாசுரங்களை சொல்ல வல்லவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை பெருமானை எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள் இந்த பாசுரங்களை சொல்ல வல்லவர்கள் அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வாரணிந்த கொங்கையாச்சி மாதவா உன் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழனாரும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவார் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.